என்ன கோரிக்கைண்ணா?
கேட்போம்.
நான் எப்படி
இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து மக்களுடன் முதல்வர் போய் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அந்த ஸ்கீமை மக்கள்கிட்ட கொண்டு போகிறதுக்காக வருவாய்த்துறை மிக ஆக்கப்பூர்வமாக களத்தில் பணியாற்றி வருகிறோம். அந்த களத்தில் பணியாற்றுவதற்காக பிற துறைகளிடமிருந்து நாங்கள் அலுவலர்களை கோரி மாவட்ட வருவாய் அலுவலரிடம் கோரிக்கை வைத்துள்ளோம். அப்படி கோரிக்கை வைக்கிறப்ப தான் மாவட்ட வருவாய் அலுவலரே நீங்களே அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு திரு பொன்மாடசாமி அவர்கள் அந்த ஐ பிரிவுக்கு மாற்றம் செய்தார்கள். இந்த பணி நியமன ஆணையை ரத்து செய்ய கோரி தான் நாங்கள் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் கோரினோம். அவங்க அதை மைண்ட் பண்ணவே இல்லை. இன்னும் மேலே ஒருபடி போனால் என்ன வேணாலும் பார்த்து பண்ணிக்கிங்க அப்படிங்கிற வார்த்தையை தான் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. சப்போர்ட்டிங் ஸ்டாஃப் கொடுங்கன்னு தான் கேட்க போனோம். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடம் ஒரு மேல்முறையீடு கொடுத்தோம். அந்த மேல்முறையீடு மேலே ஒரு வாரம் ஆகியும் இது வரைக்குமே எந்த விதமான நடவடிக்கையும் இல்லைங்கிறனால தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. மேலும் மக்கள் பணி செய்வதற்காக தான் வருவாய்த்துறையே இருக்குது. உங்களுடன் ஸ்டாலிங்கிற அந்த ஸ்கீமே மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தெரிவித்துள்ளார். அதற்காக தான் நாங்கள் இந்த போராட்டமே அந்த பணி பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நாங்கள் சஃபிஷியன்ட் ஸ்டாஃப் கேட்குறோம். அப்பயுமே இந்த நிர்வாகம் என்ன பண்ணுறாங்க, 45 நாளுக்குள்ளே அந்த மனுவை முடியும்னு சொல்லி அரசாங்கமே சொல்லியிருக்காங்க. ஆனால் தினம் தினம் ஆய்வு, தினம் தினம் ஒரு ஃபார்மேட்டு, இன்னைக்குள்ளே முடி நாளைக்குள்ளே முடி அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ப்ரெஷர் வர்றதுனால தான் எங்களுக்கு ஸ்டாஃப் கூடுதலாக நாங்கள் கேட்குறோம். அதுக்காக தான் மாவட்ட நிர்வாகம் இது வரைக்கும் எங்களுக்கு செவி சாய்க்கல. எங்களுக்கு ஸ்டாஃப் கொடுக்குற வரைக்கும், அந்த பணி நியமன ஆணை ரிவோக் பண்ணுற வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும். ரெண்டாவது, ஆய்வு கூட்டம் ஆய்வு கூட்டம் ஆய்வு கூட்டம்னு சொல்லிட்டு இருந்தால் ஃபீல்டில் நாங்கள் எப்படி போய் வேலை பார்க்குறோன்னு தெரியல. செவ்வாய்க்கிழமையிலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் தான் கேம்ப் நடத்த சொல்லி கவர்மெண்ட் சொல்லியிருக்குது. ஆனால் சனிக்கிழமையும் கேம்ப் போடுறாங்க. இப்படியே நாங்கள் கேம்ப் வேலையே பார்த்துட்டு இருந்தால் ரொட்டீன் பணி எப்படி பார்க்குறது, மக்கள் பணியை எப்படி நாங்கள் செய்ய முடியும்? ரொட்டீன் வேலை எங்களுக்கு ரொம்ப பாதிக்கப்படுது. இதனால சில வருவாய் ஆய்வாளர்கள், சில கிராம நிர்வாக அலுவலர்கள் ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் கூட இருக்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் நிர்வாகத்துக்கு கவனத்துக்கு கொண்டு போய் தான் நிர்வாகம் எங்களுக்கு எந்த விதமான உதவிகளும் செய்யவில்லை. அதர் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப் எங்களுக்கு எங்கேஜ் பண்ணியும் கொடுக்கல. அதனால தான் இந்த போராட்டங்களில் நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சங்கர் நாராயணன், மாவட்ட துணைத் தலைவர், TNRA Tiruchirappalli.